அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த வாட்டர் டேங்க், இதுக்கு முன்னாடி இப்படி இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கணுன்னா இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி இருந்த வாட்டர் டேங்க்கும் இப்போ பார்க்குற நீங்கள் வாட்டர் டேங்க்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. நாங்கள் நிறைய வேலை இதில் செஞ்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து இந்த வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பாத்ரூம் இருக்குது. அதில் வந்து தண்ணியே சுத்தமாக வராது. ஒரு பாத்ரூமில் வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னா ஒரு வீட்டில் இன்னொரு வீட்டில் தண்ணியே வராது. இதெல்லாம் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா பைப் லைன்லாம் புதுசாக போட்டு சீர் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து இந்த வாட்டர் டேங்க்கில் வந்து லீக்கேஜ் ஃபுல்லாகவே லீக்கேஜ் இருந்துச்சு. இந்த லீக்கேஜை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்களே பாருங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். நாங்கள் என்னென்ன வேலை செஞ்சுக்கிறோம் என்பதையும் உங்களுக்கு காட்டுறோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கிராக் பாருங்கள். இது எதனால் வந்துச்சுன்னா இவங்க வந்து சரியாக மெயின்டெனன்ஸ் பண்ணல. ரொம்ப வருஷமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வெளியும் பெயிண்ட் அடிக்கல, உள்ளவும் சுத்தம் பண்ணல. சுத்தம் பண்ணாததுனால ஃபுல்லாக உள்ள என்ன ஆயிடுச்சுன்னா சுண்ணாம்பு, இந்த வாட்டர் லெவலில் வந்து சுண்ணாம்பு வந்து இருக்கும். அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாகவே டேங்க் ஃபுல்லாக நிறைஞ்சிடுச்சு. நிறைஞ்சி பைப் லைன் வந்து சிமெண்ட் டேங்கில் வந்து கொஞ்சம் தூக்கி தான் வைப்பாங்க. பைப்லேயே ஃபுல்லாக சுண்ணாம்பு ஏறிடுச்சு. அவ்வளோ அளவுக்கு உள்ளே வந்து சுண்ணாம்பு மேலே வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், அந்த பக்கெட் வச்சுருக்க பாருங்க. அந்த பக்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 20 பக்கெட்டு சுண்ணாம்பு நாங்கள் உள்ளேருந்து எடுத்தோம். எடுத்து வெளியே கொட்டிட்டு இங்கே பாருங்கள், ஃபுல்லாக உடச்சிருக்கோம் பாருங்கள். எங்கெல்லாம் வந்து கிராக் இருந்துச்சோ அதெல்லாம் ஃபுல்லாக உடச்சி எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே சிமெண்ட் ஒர்க் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் லீக்கேஜ் ஆயில் வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா சிமெண்ட் பூசிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வாட்டர் லீக்கேஜ் ஆயிலை நாங்கள் பண்ணியிருக்கோம், பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், உள்ளே ஃபுல்லாகவே புள்ளி புள்ளி ஆகிடுச்சு. அங்கே பாருங்கள், கட்டி மிஷின் போட்டு தனித்தனியாக நாங்கள் எடுத்துட்டோம். சுண்ணாம்பு தான் அது. அந்த சுண்ணாம்பு என்ன ஆயிடுச்சுன்னா சிமெண்ட்டு போல் வந்து ஃபுல்லாகவே க்ரிப் ஆகிடுச்சு. அதனால் பண்ணிட்டோம், கட்டிங் மிஷின் கட் பண்ணி எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே உள்ளே வந்து வாட்டர் லீக்கேஜ் ஆயில் ஃபுல்லாகவே நாங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு 3 பைப் லைனும், இந்த சைடு வந்து ஒரு 8 பைப் லைனும் தனியாக நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னா ஒரே பைப் லைனில் மொத்த பாத்ரூமும் கொடுத்துருந்தாங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பாத்ரூமில் ஓப்பன் பண்ணால் இன்னொரு பாத்ரூமில் வராது. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு ஒரு பாத்ரூமுக்காக ஒரு ஒரு பைப் லைன் டேங்க்கில் ஹோல்ஸ் பண்ணி ஒரு ஒரு பாத்ரூமுக்காக ஒரு ஒரு பைப் லைன் எடுத்திருக்கோம். இது போல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ஃப்ளாட்ஸில் வந்து அதிகமாக ஃப்ளாட்ஸில் வந்து தண்ணி வந்து ஸ்லோ ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்காது. இது போல் தனித்தனியாக எடுத்துகிட்டு பாருங்கள், ஃபுல்லாகவே தனித்தனியாக எடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு எப்படி எடுத்துருந்தாங்கன்னா ஒரே ஒரு பைப் எடுத்து மொத்த பாத்ரூமும் பிரிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து திரை போட்டிருக்கோம். கீழே வந்து புள்ளி போட்டு திரை போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், லீக்கேஜ் ஆயில் அடிக்கிறோம். ஃபஸ்ட்டே ஒரு லீக்கேஜ் ஆயில் ஒரு கோட்டு 2 கோட்டு அடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு 2 கோட்டு வெளியே என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், பூசோலை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நார்மல் பெயிண்ட் அடிச்சிருக்கோம். உள்ளே பாருங்கள், ஃபுல்லாகவே வாட்டர் லீக்கேஜ் ஆயில் வந்து ஃபுல்லாகவே அடித்தாச்சு. ஃபுல்லாக பேக் பண்ணியாச்சு. இந்த சைடு 3 பைப்பு, இந்த சைடு ஒரு 8 பைப்பு தனித்தனியாக வச்சுட்டோம். ஏற்கனவே அந்த சைடு ஒரு பைப்பு, இந்த சைடு ஒரு பைப்பு தான் இருந்துச்சு. இந்த பைப்புக்கு கீழே பாருங்கள், வால்வு போட்டிருக்குல்ல, அது கீழே பாருங்கள், ஒரே பைப்பு தான், 2 இன்ச்சு பைப்பு. ஒரே ஒரு பைப்பு வச்சு 2 இன்ச்சு பைப் போட்டு மொத்த பாத்ரூமுக்கே என்ன பண்ணியிருந்தாங்க, பிரிச்சிருந்தாங்க. இங்கே பாருங்கள், மொத்த பாத்ரூமுக்கும் என்ன பண்ணியிருந்தாங்க, எடுத்துன்னு போயிட்டு இந்த ஒரே பைப்பில் கொடுத்துருந்தாங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா தண்ணி வந்து ஸ்லோ ஆகுது. ஒரு வீட்டில் ஓப்பன் பண்ணால் இன்னொரு வீட்டில் தண்ணியே வராது. அது போல் பிரச்சனை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, இது போல் மேலே வந்து நாங்கள் மொட்டை மாடி வந்து யூஸ் பண்ண மாட்டோம், அதனால் எங்களுக்கு வந்து அதிகமாக எல்போ வரக்கூடாது, தண்ணி வந்து நல்லா வரணும், அதனால் என்ன பண்ணுங்கள் நீங்கள் அப்படியே போட்டுருங்க அப்படின்னு வீட்டுக்காரங்களே இது சொன்னாங்க. அதே போல் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தண்ணி வரணுன்றதுக்காக டைரெக்டாக மாடி மேலேயே இந்த பைப்பை ஃபுல்லாகவே பிரித்து விட்டு தனித்தனியாக ஒரு ஒரு பாத்ரூமுக்கும் தனித்தனியாக கொடுத்துட்டோம். இதே போல் வந்து கீழே இந்த சைடு பேக் சைடு 3 பைப் காய்ச்சல அது வந்து இதுவும் தனித்தனியாக ஒரு பைப் ஓட்டின்னு வந்து தனித்தனியாக ஒரு ஒரு பாத்ரூமுக்கு தனித்தனியாக கொடுத்துட்டோம். இப்போ இவங்க வீட்டில் எப்படி இருக்காங்கன்னா தண்ணி வந்து எல்லார் வீட்லேயுமே தண்ணி வந்து சரியாக வருது. ஒவ்வொரு வீட்லேயும் ஓப்பன் பண்ணுறப்ப சரியாக வருது. மேலேயே பாருங்கள், இதே போல் வந்து ஏர் விண்டும் தனியாக கொடுக்கணும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.